வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ் திரையுலகில் மற்றும் பல்வேறு மொழிகளில் பின்னணி பாடகியாக வலம் வந்த ஒரு சிறந்த முன்னணி தமிழ் திரையுலக பின்னணி பாடகர் மற்றும் பின்னணி குரல் கொடுப்பவராகவும் இருக்கக்கூடிய சின்மயி அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். சின்மயி அவர்கள் சார்ந்த பல்வேறு சர்ச்சைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. எதன் அடிப்படையில் அவர் சிறந்த பின்னணி பாடகராக கர்நாடக சங்கீதத்தில் புகழ்பெற்றவராக இருக்கின்றார் மற்றும் அவருக்கு சில பிரச்சனைகளும் எதன் அடிப்படையில் உருவாகின என்பதை தெள்ள தெளிவாக அவருடைய ஜாதகம் சார்ந்து விளக்க இருக்கின்றோம். சின்மயி அவர்கள் இந்திய திரைப்பட பின்னணி பாடகர். இவருடைய பெயர் சின்மயி ஸ்ரீபதா என்பதாகும். இவர் பத்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் சென்னையில் பிறந்தவர். தமிழ் திரைப்பட பின்னணி பின்னணி பாடகியாக இவர் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையமைப்பில் கன்னத்தில் முத்தமிட்டால் என்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு தெய்வம் தந்த பூவே என்ற பாடலில் இவர் முதன்முறையாக தமிழ் திரைப்பட பாடல் மூலமாக திரையுலகிற்கு அறிமுகமாயிருக்கின்றார். பின்பு எனக்கும் உனக்கும், பாய்ஸ், அறிந்தும் அறியாமலும், சண்டக்கோழி போன்ற பல்வேறு தமிழ் திரைப்படங்களில் பாடியிருக்கின்றார். கர்நாடக சங்கீதத்தை முறையாக கற்றிருக்கின்றவர். இவர் பின்னணி பாடகி, வானொலி தொகுப்பாளர், மொழிபெயர்ப்பாளர், வலைதளம் சார்ந்து சிறப்பாக இயங்கக்கூடியவராக, தொலைக்காட்சி தொகுப்பாளராக, ஒளிச்சேர்க்கை சார்ந்த தொழில்முறைகள் சார்ந்து பல்வேறு திறன் படைத்து சிறந்து விளங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் முதல் இன்று வரை இசைத்துறையில் திறன்பட பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். சின்மயி அவர்கள் ஸ்டார் விஜய் மூலமாக சூப்பர் சிங்கர் போட்டிகளை, குறிப்பாக ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஜூனியர் போன்ற நிகழ்ச்சிகளை தொகுப்பு தொகுத்து வழங்கக்கூடியவராக இருந்தார். சென்னையில் ஒளிபரப்பாகக்கூடிய ஆஹா எஃப்எம்மில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஆஹா காஃபி கிளிம் எனும் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் வானொலி நிகழ்ச்சிகள் தொகுப்பாளினியாகவும் திறன்பட செயல்பட்டவர். திரைப்படங்களில் பின்னணி குரல் தருபவராகவும் இவர் இயங்குகின்றார். பல்வேறு திரைப்படங்களில் நடிகர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்திருக்கின்றார். வாரணம் ஆயிரம் படத்தில் சமீரா ரெட்டி அவர்களுக்கு, சில்லுனு ஒரு காதல் படத்தில் பூமிகா அவர்களுக்கு, தாம் தூம் படத்தில் கங்கனா ரனாவத் அவர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தது இவரே ஆகும். இவருடைய முதல் பாடலே இவருக்கு மிகப்பெரிய வெற்றி பாடலாகவே அமைந்தது. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையில் நிறைய பாடல்களை இவர் பாடியிருக்கின்றார். குரு படத்தில் வரக்கூடிய மையா மையா என்ற பாடல் இவர் பாடியதே ஆகும். இவர் ட்விட்டர், முகநூல், சமூக வலைதளங்கள் சார்ந்த திறன்பட இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். இவருக்கு சில பிரச்சனைகளும் சச்சரவுகளும் இவர் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றன. இவருக்கு கஜேந்திரகுமார் என்பவர் தனக்கு பன்னெண்டு லட்சம் தர வேண்டும் என்பதற்காக இவர் சார்ந்து கஜேந்திரகுமார் அவர்கள் சார்ந்து இவர் ஒரு வழக்கு பதிவு செய்தார். காவல்துறையிடம் புகார் அளித்தார். மற்றொரு புகாரில் ட்விட்டர் வலைதளங்களில் ஆபாச கீழ்த்தரமாக எழுதுபவர்களுக்கு எதிராக ஆறு நபர்கள் சார்ந்து கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறை ஆணையர் அவர்களிடம் புகாரும் அளித்தார். அதில் லாஸ் ஏஞ்சல்ஸ் சார்ந்த ஒரு எழுத்தாளரும் அடங்கக்கூடியதாகவே இருந்தது. மற்றும் இவர்கள் மனிதர்கள் மட்டுமல்லாமல் பிற உயிர்கள் சார்ந்தும் அன்பும் கருணையுடனும் இயங்கக்கூடியவராக இருந்தார். குறிப்பாக மீன்கள், உயிரினங்கள் சாப்பிடுவது தொடர்பாக இவரின் ட்விட்டர் சார்ந்த கருத்துக்கள் சில வகையான எதிர்மறை எதிர்மறையான கருத்துக்களையும் ஏற்படுத்தத்தான் செய்தது.
கவிஞர் வைரமுத்து அவர்கள் மீது பாலியல் புகார் ஒன்றை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தெரிவித்திருந்தார். அந்த சமயத்தில் மீ டூ சார்ந்து அதிகம் விவாதிக்கப்பட்டது. தமிழ் டப்பிங் யூனியன் மூலமாக அதன் அடிப்படையில் இவருக்கு சில வகையான தடைகளும் விதிக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் சுவிட்சர்லாந்தில் நடந்த ஒரு இசை நிகழ்ச்சி விழாவிற்காக சென்றபோது இதுபோன்ற தவறான ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டதாக அவர் புகார் குறிப்பிட்டிருந்தார். இவர் மே ப ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் நடிகராக இருந்த ராகுல் ரவீந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு இரண்டு குழந்தைகள், ட்வின்ஸ், ஒரு ஆண் மற்றும் பெண் சார்ந்த ட்வின் குழந்தைகள் இருக்கின்றன. திருமணத்தில் கலந்து கொண்டவர்களிடம் இவர்கள் மணமக்கள் சார்ந்து பரிசு பொருட்கள் ஏதும் வாங்காமல் அதற்கு பதிலாக லடாக்கில் உள்ள மலை சாதியினர்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டிடம் கட்ட உதவும்படி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இவர் கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் ஒரு தெய்வம் தந்த பூவே, வசீகரா என்ற படத்தில் ஒரு தடவை சொல்வாயா, தித்திக்குதே படத்தில் மைனாவே மைனாவே, பாய்ஸ் படத்தில் ப்ளீஸ் சார், செல்லமே படத்தில் காதலிக்கும் ஆசையில்லை, சிவாஜி படத்தில் சஹானா, ஆதவன் படத்தில் வாராயோ வாராயோ, எந்திரன் படத்தில் கிளிமாஞ்சாரோ, விண்ணை தாண்டி வருவாயா என்ற படத்தில் அன்பில் போன்ற என்னை அறிந்தால் படத்தில் இதயத்தை ஏதோ ஒன்று போன்ற பல்வேறு படங்களில் சிறப்பான பாடல்களை பாடியிருக்கின்றார். நடிகைகள் சார்ந்து பூமிகா, சமீரா ரெட்டி, த்ரிஷா, தமன்னா, காஜல் அகர்வால் போன்றவர்களுக்கும் பல்வேறு மொழிகளில் பின்னணி குரல் கொடுத்தவராகவே இருக்கின்றார். பல்வேறு மொழி சார்ந்த புலமையும் பெற்றவராக இருக்கின்றார். இவருக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மட்டுமல்லாமல் ஹிந்தி, மராத்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற மொழிகளும் ஸ்பானிஷ் போன்ற மொழிகளும் இவருக்கு திறன்பட பேசக்கூடியவராகவும் அது சார்ந்த மொழிகளில் புலமை பெற்றவராகவும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு தொழில் முனைவராகவும் திறன்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரினராகவே இவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ப்ளூ எலிஃபண்ட் என்ற ஒரு டிரான்ஸ்லேஷன் சர்வீஸ் கம்பெனி, மொழி சார்ந்த ஒரு பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனத்தையும் இவர் சிறப்பாக கையாண்டு வருகின்றார். மற்றும் ஸ்கின் கேர் கம்பெனியும் தொடங்கி திறன்பட நடத்தி வருகின்றார். குழந்தை பருவத்திலேயே கர்நாடிக் மியூசிக் சார்ந்து இவர் திறன்பட செயல்பட்டதனால் அரசு சார்ந்த பல்வேறு விருதுகள் பெற்றவர். இவர் சைக்காலஜி சார்ந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி பட்டம் பெற்றவர். நடனம் சார்ந்தும் இவருடைய நாட்டம் அதிகமாக இருந்துள்ளது. சன் டிவியில் நடைபெற்ற சப்தஸ்வரங்கள் போட்டியில் இவர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றதன் அடிப்படையிலேயே இவர் திரைத்துறைக்கு அறிமுகமானார். இவர் சேரிட்டி மற்றும் தொண்டுள்ளங்கள் சார்ந்தும் அதிகமான மக்கள் பணி சேவைகள் செய்வதிலும் நாட்டம் கொண்டவராக இருக்கின்றார். Tamil Nadu state awards, Nandi awards, Filmfare awards, international movie awards, music awards, Norway film festival awards மற்றும் பல்வேறு டிவி சேனல்கள் சார்ந்த விருதுகளும் இவருக்கு கிடைத்திருக்கின்றன. இப்படி பல்வேறு அம்சங்கள் பொருந்திய சின்மயி அவர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன சிறப்பியல்புகள் இருக்கின்றன, எதன் அடிப்படையில் இவருக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது மற்றும் இவருடைய வாழ்வு எதிர்காலம் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதாக இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சின்மயி அவர்களுடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் கிரகத்தன்மைகள், குணநலன்கள், தசாபதிகள் சார்ந்த அவருடைய பலநலன்களை, அவருடைய வாழ்வியலை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே செவ்வாயும், இரண்டாம் இடத்தில் மாந்தி, நான்காம் இடத்தில் ராகுவும் சனியும், இந்த நான்காம் இடம் சார்ந்த ராகு சனியே இவரை சைக்காலஜி படிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக ராகு சனி இருந்தாலே அடுத்தவர் மனதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக, அடுத்தவருடைய ஆழ்மனதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இவர்களுக்கு இயல்பாக இருக்கும். அதன் அடிப்படையில் சைக்காலஜி படித்ததற்கு நான்காம் இடம் என்ப என்பது கல்லூரி கல்வியை சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றது. மற்றும் இவருக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனும் ஏழாம் இடத்தில் புதன், குரு மற்றும் சுக்கிரன் சேர்ந்த சேர்க்கை அமைப்பு இவருக்கு புதன் ஆட்சியாக இருக்கின்றார். லக்னாதிபதியான குருவே ஏழாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியது தன்மை பொருந்திய ஏழாம் இடம் வலுவாக இருக்கின்றது. மற்றும் பத்தாம் இடத்தில் கேதுவும் பன்னெண்டில் சூரியனும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக ஒருவர் பின்னணி பாடகராக, ஆர்ஜேவாக, இதுபோன்று விஜே, வானொலி தொகுப்பாளர், மொழி பெயர்ப்பாளர் இதுபோன்று தன்மைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவர்களுடைய இரண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் மூன்றாம் இடம் மிக மிக முக்கியமாக இசைத்துறையில் சாதித்தவர்களுக்கு மூன்றாம் இடம் குரல் வளம் அவர்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் நன்றாக இருந்தாலே அவர்களுக்கு வாழ்க்கை இதுபோன்று இசைத்துறையில் சாதிப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அதன் அடிப்படையிலே இவருக்கு இவர் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி நான்காம் இடத்திலிருந்து வருவது மிக சிறப்பான ஒரு யோகமான அமைப்பையை குறிக்கின்றது. மற்றும் இதுபோன்று ராகு கேது சார்ந்த தொடர்புகள் முக்கியமாக இசைத்துறையில் சாதிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமையும். அதன் அடிப்படையில் இவருடைய நவம்சம் லக்னமும் டிகிரி அமைப்பில் கிட்டத்தட்ட லக்னம் மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்து வருகின்றது. ஒரு சந்தி லக்ன அமைப்பை நவாம்சம் பெற்றிருக்கின்றது. மற்றபடி கேது ராகு சார்ந்த கிரக அமைப்புகள், குரு சார்ந்த கிரக அமைப்புகள் இசைத்துறையில் சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமையும். அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ராசி கட்டமே அவருக்கு முழுமையான பலன்களை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும். ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவர் திங்கட்கிழமை பூரட்டாதி இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் விருட்சக லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். அவருக்கு லக்னத்திலேயே செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு கேது புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் அன்புள்ளம் கொண்டவராக, தன்னைப் போலவே பிறரையும் நேசிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக மற்றும் சில நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவராக, மற்றவர் நலனை விரும்பி அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்தி உடல் மொழியாலேயே தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை அவருக்கு அதிகமாகவே இருக்கின்றது. நல்ல குடும்பம் சார்ந்து இயங்கக்கூடியவராக, நிர்வாகத்திறன் படைத்தவராக இருப்பதற்கு இரண்டாம் இடம் சார்ந்த குரு அவருக்கு உதவிகரமாகவும், அவருக்கு மூன்றில் மாந்தியும் நான்காம் இடம் சந்திரன் அவருக்கு புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. அவருக்கு ஏழாம் இடத்தில் ராகுவும் ஏ ராகுவும் புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. பத்தாம் இடத்தில் சூரியனும் புதனும், பதினொன்றில் நீச்ச சுக்கிரனும், பன்னெண்டாம் இடம் சந்திரன் சனி உச்சமாக மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். சனியும் புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவராக, சிந்திக்கும் திறன் பொருந்தியவராக, நினைவாற்றல் பொருந்தியவராக, உயர் இலக்கு லட்சியம் சார்ந்து இயங்கக்கூடியவராக, கற்பனை திறன் பொருந்திய அனைத்து அம்சங்களும் சிறப்பாக பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது குரு திசை பதினோரு வருடம் நான்கு மாத இருப்பு இருந்திருக்கின்றது.
இவர் முன்பே குறிப்பிட்டபடி ஒரு பின்னணி பாடகியாக வலம் வர வேண்டும் என்றால் அவருக்கு இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் குருவும் ஆட்சியாகவும் மூன்றாம் அதிபதியான சனி அவருக்கு உச்சமாக பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு. இவர் ஒரு ஆர்ஜேவாக, வானொலி தொகுப்பாளராக, பின்னணி பாடகராக, ஒரு மொழிபெயர்ப்பாளராக. அதேபோல பன்னெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் பாருங்கள். பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் உச்சமாகி பன்னெண்டாம் இடத்தில் உச்சமான சனியும் பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாகி பதினொன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் அவருக்கு ஆட்சியாக இருக்கின்றது. பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்று இடங்களுமே அவருக்கு சிறப்பு. லக்னமும் செவ்வாய் ஆட்சி, இரண்டாம் இடம் ஆட்சி. இதுபோன்று கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள் நல்ல அமோக பலன் பெற்ற இடங்களாகவே அவருக்கு இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே சமூக வலைதளங்கள் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், இதுபோன்று சோசியல் மீடியா இது போன்ற புகழ் பெறக்கூடிய வல்லமை பொருந்திய கிரக அமைப்புகள் இவருக்கு இருக்கத்தான் செய்கின்றன. மற்றும் இவருக்கு அன்புள்ளம் கொண்டவராக சேரிட்டி, பொது தொண்டு சார்ந்து இயங்கக்கூடியதற்கு முக்கியமாக செவ்வாயும் கேதுவும் சார்ந்த அமைப்பு. பொதுவாக இவர்களுக்கு வாகன பிரியம் இருக்கும், உணவு பிரியம் இருக்கும். செவ்வாய் கேது சேர்ந்தாலே உணவு நாட்டம் இருக்கும். அதேபோல் ஸ்கின் கேர், தன்னுடைய புற உடலை மேம்படுத்துவதற்காக அதிகமாக செயல்படக்கூடியவராக, அதன் அடிப்படையிலே தொழில் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், பத்தாம் இடம் சூரியன் ஆட்சியாக இருந்து இவர் ஒரு ஆண்டர்பிரனராக, ஒரு தொழில் முனைவோராக சிறப்பாக செயல்படுவதற்கு காரணமாகும். நான்காம் இடம் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு அன்புள்ளம் கொண்டவராக, பாசத்திற்காக இயங்கக்கூடிய குணம் கொண்டவராகவும் இவருடைய கிரக அமைப்புகள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. அதேபோல இவருக்கு குருவும் செவ்வாயும் சார்ந்த ஒரு பார்வை அமைப்பு இவருக்கு நவாம்சத்திலும் இருக்கின்றது. ராசி கட்டத்திலும் பார்த்தோம் என்றால் குருவும் செவ்வாயும் இரண்டுமே ஆட்சியாக இருக்கின்றது. குரு செவ்வாய் இது போன்ற அமைப்புகள் பெற்றவர்கள் அவர்களுக்கு சட்டம் சார்ந்த ஈடுபாடுகள் இயல்பாகவே இருக்க வேண்டும். சட்டம், விளையாட்டு, காவல் போன்ற அமைப்புகள். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதன் அடிப்படையிலே இவருக்கு அதிகமான சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள் இவர் எதிர்கொண்டிருக்கின்றார். மற்றும் குருவும் செவ்வாயும் இவருக்கு ஆட்சியாக இருப்பதனால் அதை சார்ந்த பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்துவிடாது. மற்றும் இவருக்கு குரு செவ்வாய் சார்ந்த தொடர்புகள் சார்ந்த சில காவல்துறை சார்ந்த சில பிரச்சனைகள், அதை சார்ந்து இவர் எஃப்ஐஆரும் பதிவு செய்து வழக்குகளும் நடந்தன. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற யோகமான அமைப்பை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இவருக்கு ஏழு பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் அவருக்கு பதினொன்றாம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்றது. பொதுவாக சுக்கிரன் ஏழாம் அதிபதி சுக்கிரன் அவரே ரிஷபம் சார்ந்து இருக்கக்கூடியதனால் ரிஷபத்துக்கான சுக்கிரன் அவருக்கு சுக்கிரனுக்கான அணிகலன் வைரமாக இருக்கின்றது. அதேபோல நவாம்சத்திலும் அவருக்கு பார்த்தோம் என்றால் அவருடைய எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி என்பது பெண் உரிமையை குறிக்கக்கூடிய இடம். இந்த எட்டாம் அதிபதியான சந்திரன் ஆறாம் இடத்தில் உச்சமாக மறைகின்றார். இரண்டு மறைவு ஸ்தானங்களும் சந்திரன் தொடர்புடையதாக இருப்பதனால் சந்திரனுக்கு பிடித்த சந்திரனுக்கான அணிகலனாக இருக்கக்கூடியது முத்துவாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சுக்கிரன் சந்திரன் சார்ந்த வைரம் முத்து சார்ந்த இவர் பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கின்றார். இவருக்கு நல்ல அரசு சார்ந்த புகழும் மரியாதையும் கிடைப்பதற்கு காரணமாக சூரியன் புதன், குறிப்பாக இளமை பருவத்திலேயே இவர் சிறந்து விளங்கக்கூடிய கர்நாடிக் மியூசிக் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவராக இருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இரண்டு மூன்றாம் இடங்கள் ஆட்சியாக இருக்கின்றன, லக்னம் சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் இளமை பருவம் என்றாலே இரண்டாம் இடம் எட்டு பதினொன்று பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். இவருக்கு எட்டாம் அதிபதியான புதன் பத்தாம் இடத்திலிருந்து, அவரே பதினொன்றாம் அதிபதி, அவரும் பத்தாம் இடத்திலிருந்து இருப்பது இவருக்கு இளமை காலத்திலேயே அதிகமான விருதுகளும் மற்றும் அரசு சார்ந்த மரியாதையும் கிடைத்திருக்கின்றன. தொழில் சார்ந்தும் சிறந்து விளங்குவதற்கு இது ஒரு காரணமாகவே அமைந்திருக்கின்றது. அதேபோல ஒருவர் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருடைய ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் நான்காம் இடத்தில் வருவதும் சிறப்பான அமைப்பு. மற்றும் இவருடைய ஆறாம் அதிபதியான செவ்வாய், செவ்வாய் என்னதான் ஆட்சியாக இருந்தாலும் அவருடைய ஆறாம் அதிபதி ஆறாம் இடம் என்றாலே இது போன்ற வேலை பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியது. மற்றும் இவருடைய மூன்றாம் அதிபதியான சனியும் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருப்பதனால் அடிப்படையில் இதுபோன்று டப்பிங் ஆர்டிஸ்ட் அந்த யூனியனிலிருந்து இவர் விலக்கி வைக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக மூன்றாம் அதிபதி சனி மற்றும் செவ்வாய் ஆறாம் அதிபதி அவரும் லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு இதுபோன்ற தடை பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு காரணமாகத்தான் இருக்கின்றன. மற்றும் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் இங்கு குறிப்பாக விருட்சக லக்னத்துக்கு ராகு ஏழாம் இடத்தில் வருவது, அதுவும் புஷ்கர அம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருப்பது, கணவர் சார்ந்த அமைப்புகள் அவருக்கு திறன்பட கிடைப்பதற்கும் மற்றும் ஆனாலும் சில பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிபதி நீச்சமாக இருப்பதனால், ஆனால் ராகு நன்றாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவருக்கு கணவர் சார்ந்த பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் பிரச்சனைகளும் தென்படத்தான் செய்கின்றன. மற்றும் இவருக்கு எட்டாம் ஐந்தாம் இடம் மற்றும் எட்டாம் இடங்கள் குழந்தை தன்மைகளை குறிக்கின்றன. பொதுவாக ஐந்தாம் அதிபதியான கே இவருக்கு குரு இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். குரு நன்றாக இருக்கின்றார். அதேபோல புதனும் நன்றாக இருப்பதனால் இவருக்கு ட்வின் சார்ந்த இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. பல்வேறு அம்சங்கள் பொருந்திய நல்ல யோகா அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக கேது, செவ்வாய் இது போன்ற கிரக சேர்க்கை அமைப்புகள் அன்புள்ளம் கொண்டவராக மற்ற உயிர்களுக்கு இயங்கக்கூடிய அமைப்புகள், அதன் அடிப்படையிலேயே மற்ற மீன்கள் பிற உயிர்கள் சார்ந்து இதுபோன்று அது அவர்கள் சார்ந்த கருத்துக்கள் தெரிவித்தது இவருக்கு அது சார்ந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடியதாகவே இருந்தது. இதுபோன்ற கிரகம் சார்ந்த அமைப்புகள் அவருக்கு வல்லமை பொருந்தியதாக இருந்தாலும் அவருக்கு தசாபுத்தி அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருக்கு தசாபுத்தி சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் பிறக்கும் பொழுது குரு திசை பதினோரு வருட காலம், அதன் பிறகு அவருக்கு சனி திசை ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை சனி திசையும், புதன் திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருடம் வரையும், கேது ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது, சுக்கிரன் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரையும் இருக்கக்கூடிய கிரக தசாபுத்தி அமைப்புகள் பெற்றிருக்கின்றார். இவர் திரைத்துறையில் அறிமுகமானது சனி சார்ந்த கேது திசை ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் சினிமாவில் முதன்முறையாக அறிமுகமாகின்றார். சனி கேது, சனி இவருக்கு மூன்றாம் அதிபதி. நான் குறிப்பிட்டிருந்தேன், மூன்றாம் இடம்தான் அவர்களுக்கு முக்கியமாக இசையில் சாதிப்பதற்கு வல்லமை பொருந்திய இடம். அதன் அடிப்படையிலே சனி திசை தான் இவருக்கு மிகப்பெரிய யோக பலன்களையும் கொடுத்திருக்கின்றது. அதே சனி திசை தான் அவருக்கு சனி மறை உச்சமாக மறைகின்றார். அதன் அடிப்படையில் அவருக்கு நல்ல பலன்களையும் கொடுத்து சில பிரச்சனைகளையும் தடைகளையும் கொடுத்தது அவரே ஆகும். மூன்றாம் அதிபதியான சனி திசையில் நான் குறிப்பிட்டபடி இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலே கேது, ராகு போன்ற குரு சார்ந்த அமைப்புகள் நன்றாக இருந்தாலே இசையில் வல்லமை பொருந்தியவர்களாக வலம் வர முடியும். சனி கேது சார்ந்த சனி திசை கேது புத்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் முதன்முறையாக சினிமா என்ட்ரி கிடைத்திருக்கின்றது. அடுத்ததாக சனி சுக்கிரன் ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் இவருக்கு இந்த சுக்கிரன் தான் அவருக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக சுக்கிரன் குறிப்பிட்டபடி ஏழாம் அதிபதி ரிஷபத்தில் வருவதனால் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் சனி சார்ந்த சுக்கிரன் புத்தியில் இவருக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார்.
ஏழாம் இடமான சுக்கிரன் வைரம் சார்ந்த பிரச்சனை அவருக்கு மற்றும் ஏழாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதியும் கூட. பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் அவருக்கு நீச்சமாக இருப்பதனால் பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாடு தொடர்புகளை குறிக்கக்கூடியது. இவருக்கு பொதுவாக வெளிநாடு தொடர்புடைய பிரச்சனைகளை மற்றும் பன்னெண்டாம் இடம் என்பது பத்திரிகை துறை, எழுத்தாளர், கவிதை, பாடலாசிரியர் சார்ந்த அமைப்புகளை குறிப்பிடுகின்றது. அதன் அடிப்படையில் பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பதும் பாடலாசிரியர்கள் தொடர்பான பிரச்சனைகள் இவருக்கு தென்படத்தான் செய்கின்றன. அதன் அடிப்படையிலேயே இந்த சனி சார்ந்த சுக்கிரன் புத்தியில் பிரச்சனைகளும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் புதன் திசையில் சுக்கிரன் புத்தியில் அது சார்ந்த பிரச்சனைகளை இவர் வெளியிடுவதற்கு அதே புதன் திசை சுக்கிரன் புத்தியில் தான் இது சார்ந்த பிரச்சனைகளை வெளியுலகத்துக்கு அவர் எடுத்துரைக்கின்றார். மற்றும் இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் இவருக்கு திருமணம் அரங்கேறி இருக்கின்றது. சனி சார்ந்த குரு திசையில் குரு புத்தியில் சனி திசையில் குரு புத்தியில் இவருக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குறிக்கின்றது. அவருக்கு குரு அவருக்கு நவாம்சத்திலும் ஏழாம் இடம் சார்ந்து இயங்குவதனால் இவருக்கு திருமண யோகத்தையும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் கொடுத்திருக்கின்றது. இவருக்கு நடப்பில் இவ்வளவு நாள் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அவர் சார்ந்த அதிகமான பேச்சு அடிபடுகின்றது என்பதற்கு முக்கியமான காரணம் அவர் தற்பொழுது பாடிய ஒரு முத்தமழை என்கின்ற தக் லைஃப் என்ற படத்திற்காக அவர் அந்த படத்தில் பாடாமல் இருந்தாலும் கூட ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் அவருக்கு இப்பொழுது நடப்பது என்ன திசை புத்தி அந்தரம் என்றால் குரு சனி முடிந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் சனி முடிந்திருக்கின்றது. இப்பொழுது புதன் புதன் திசையில் அவருக்கு இப்பொழுது ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கின்றது. புதன் திசையில் ராகு புத்தியில் சனி அந்தரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே புதன் இவருக்கு இவருக்கு புதன் எட்டாம் அதிபதி மற்றும் பத்தாம் இடத்தில் இயங்குகின்றார். அவரே பதினொன்றாம் அதிபதியும் கூட. ராகு ஏழாம் இடத்தில் இருக்கின்றார் மற்றும் அவருக்கு நடக்கக்கூடியது சனி அந்தரமாக இருக்கின்றது. சனி அவருக்கு அந்தரம் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரை இருக்கின்றது. அந்த அக்டோபர் மாதம் வரை இவருக்கு இசை நாட்டம் அதிகமாக இருக்கும், பாட வேண்டும் என்ற இயக்கம் இருக்கும். மூன்றாம் அதிபதியான சனி அந்தரம் செல்வதனால் இதுபோன்று மீண்டும் இவர் பாடக்கூடிய மற்றும் இவர் சார்ந்து புகழ் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மைகளை இது எடுத்துக்காட்டுகின்றது. இந்த புதன் திசையில் ராகு இந்த காலகட்டம் அவருக்கு இயல்பாகவே ஷேர் மார்க்கெட், வணிகம், ஆடிட்டிங் மற்றும் ஜோதிடம் இது போன்ற அறிவு சார்ந்த விஷயங்களில் அதிகமான நாட்டமும் விருப்பமும் இயல்பாகவே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உள்ள காலகட்டம் பொதுவாக இவருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கின்றது. அடுத்ததாக இருக்கக்கூடிய புதன் திசையில் குரு குருவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். சனியும் அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுக்கு மேல் பாடக்கூடிய வாய்ப்புகள், இப்பொழுதே அவர் பாடக்கூடிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை அவருக்கு காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. அதற்கு பிறகான அமைப்பு கேது. கேது அவருக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு கேது அவருக்கு லக்னத்திலே வருகின்றார். அதற்கு பிறகு வரக்கூடியது சுக்கிரன் திசையாக இருக்கின்றது. சுக்கிரன் தான் அவருக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று பார்த்திருந்தோம். சுக்கிரன் நவாம்சத்தில் சந்திரன் மற்றும் இவருக்கு சுக்கிரன் நீச்சமாக இருப்பதும் அதன் அடிப்படையில் இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கான பிறகு உள்ள காலகட்டம் சற்று மிக கவனமாக கையாளக்கூடிய காலகட்டமாகவும் இப்போது உள்ள காலகட்டம் நன்றாக இருக்கின்றது. இவர் தொழில் சார்ந்து புதன் பத்தாம் இடம் சார்ந்து வருகின்றார். தொழில் சார்ந்து சிறப்பாக இயங்க முடியும். இருப்பினும் அவர் புதன் என்பவர் எட்டாம் அதிபதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு ஒருவருக்கு இதுபோன்ற பெண் உரிமை சார்ந்த பிரச்சனை, பாலியல் சம்பந்தப்பட்ட இதுபோன்ற பிரச்சனைகள் வருகின்றது என்றாலே இதுபோன்ற இதுபோன்ற கேலி கிண்டல் சம்பந்தப்பட்ட ஏதேனும் அமைப்புகள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதற்கு எட்டாம் இடமே முக்கியமான காரணமாக இருக்கும். எட்டாம் இடம் சார்ந்த ஒரு அந்த இடத்தின் அதிபதி, அந்த இடத்தின் கிரகம் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் செல்லும் பொழுதே அவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இருப்பினும் அவருக்கு எட்டாம் அதிபதியான புதன் திசை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இருப்பினும் அவர் பத்தாம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்து சூரியன் ஆட்சியாக தொழில் சார்ந்த ஈடுபாடுகளை அதிகம் கொடுக்கும். அதன் அடிப்படையில் தொழில், அரசு சார்ந்த புகழ், மரியாதை கிடைப்பதற்கு, நல்ல மக்கள் பணி, பொது பணி, இது போன்ற சேரிட்டி போன்ற அமைப்புகளில் சிறப்பாக விளங்குவதற்கு இந்த புதன் நல்ல ஒரு யோக பலன்களை கொடுப்பார். அதேபோல புதன் சந்திரன் பார்வை இருக்கின்றது. உணவகங்கள் சார்ந்து இவர் சிறப்பாக செயல்பட முடியும். அன்புள்ளம் கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு உணவு சார்ந்து படைக்கக்கூடிய தன்மை அவர்களுக்கு இயல். மற்றவர்கள், அதாவது பசியாக இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் இவர் இயங்கக்கூடிய தன்மை இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரையுமே இவருக்கு நல்ல ஒரு யோக பலன்கள். அவரே லாபாதிபதியும் கூட. அதற்கு பிறகு உள்ள காலகட்டம் சற்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இதை புரிந்து கொண்டு விழிப்புணர்வாக செயல்படக்கூடியவர்களுக்கு என்றுமே கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இவருடைய ஜாதகம் அம்சங்கள் சிறப்பாக இருக்கின்றன. அவர் வாழ்வில் எல்லா புகழும் பெற்று சிறப்பாக வாழ இறைவன் அருள் புரிவார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.